Welcome to Mind Beat Channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி அப்படின்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். வீட்டில் பயன்படுத்திய பழைய பொருட்கள், பழைய துணிகள், பாய், போர்வை இதை எல்லாத்தையுமே வெளியில போட்டுட்டு புது பொருட்களை வாங்கி வைக்கிறது. பழையவற்றை எரித்துன்றத இப்போ இந்த பழைய பொருட்களெல்லாம் வெளியில போட்டு எரிக்கிறதுனால சுற்றுச்சூழல் மாசுபடுதுங்க. அதனால அந்த பொருட்களை எரிக்காம தேவையானவங்களுக்கு அதை கொடுத்தா அவங்களுக்கு அது உதவியாகவே இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்குங்க. கிராமத்துங்கள்லாம் மண்பாண்டங்களில் தான் சாப்பாடு செய்வாங்க. தண்ணி எல்லாம் எடுத்து வைக்கிறது எல்லாமே மண்பாண்டத்தில் தான் செய்வாங்க. அவங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பழைய மண்பாண்டங்களை எல்லாம் உடைச்சிட்டு புது பொருட்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்பாங்கங்க. இது மண்பாண்டம் தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பாகவும் அமையும். போகி அன்னைக்கு நம்ம மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், பொறாமை, ego இதை எல்லாத்தையும் வெளியில விரட்டுறதோட வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பயன்படாத பொருட்களையும் எடுத்து வெளியில போடக்கூடிய நாள் தான் போகி பண்டிகை. உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை தேவையானவர்களுக்கு கொடுத்து உதவலாங்க. போகி அன்னைக்கு தான் வீடெல்லாம் ஒட்டரெல்லாம் அடித்து பெயிண்ட் அடிக்க வேண்டியதெல்லாம் அடிப்பாங்க. white wash பண்ணுறவங்களெல்லாம் white wash பண்ணி வீட்டை ரொம்ப அழகாகவே அலங்காரம் செய்வாங்க. கிராமப்புறத்துங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இது தெரியுங்க. கிராமப்புறத்துங்களில் பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை அன்னைக்கு வீடுங்களில் சுத்தம் பண்ணுறது, white wash பண்ணுறது, தேவையில்லாத பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு போய் வெளில போட்டு புது பொருட்களை வாங்கிட்டு வந்து வைக்கிறது, ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்கங்க. நகரத்துங்கள்லேயும் மாநகரங்கள்லேயும் அந்த மாதிரி நம்ம இப்போ பார்க்க முடியறது. போகி அன்னைக்கு இன்றைக்கும் சில குடும்பங்களில் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வீட்டிற்கு அழைக்கக்கூடிய வழக்கம் இருந்து வருதுங்க. பச்சரிசியில் நல்லா குழைய சாதம் செஞ்சு வாழை இலையில உருட்டு வச்சு நடுவில் குழி மாதிரி செஞ்சு அதில் தயிர் ஊற்றி வாழைப்பழமும் அச்சு வெல்லமும் போட்டு அதில் வச்சுட்டு துள்ளு மாவு இடித்து வச்சுட்டு வெத்தலை பாக்கு பழம் பூவு இதை வச்சு குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்றா நின்று இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வீட்டுக்கு அழைக்கக்கூடிய வழக்கம் இன்னைக்கு வரைக்கும் இருந்து வருதுங்க. இது வரைக்கும் எங்களுக்கு வழக்கம் இல்லை, இதுக்கு மேலே நாங்கள் செய்யலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக செய்யலாங்க. நம்மளுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வீட்டுக்கு அழைக்கிறது ரொம்ப நல்ல விஷயந்தான் இல்லைங்களா? அதனால நமக்கு நல்லது நடக்குதுன்னா நம்ம செய்யலாம் இல்லைங்களா? போகி என்று செய்யக்கூடியதும் செய்யக்கூடாததும். பீந்து போன முறம், துடைப்பம், கூடை, பாய் போன்றவைகளை விடிய காலையிலேயே எரித்திடலாங்க.
பிளாஸ்டிக் பொருளுங்க, பிளாஸ்டிக் காகிதங்க, கவருங்க, டயரு, தேவையில்லாத துணிகளை எரித்து நம்ம சுற்றுச்சூழலை மாசுபடுற மாதிரி செய்யக்கூடாதுங்க. பெண்கள் தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாதுங்க. அமங்கலமான வார்த்தைகளை பேசவோ வீட்டில் சண்டை போடவோ கூடாது. இந்த நாளில் நீங்கள் அடிக்கடி கோவப்படுறவங்களா, டென்ஷன் ஆகிறவங்களா இருந்தால் இது ரெண்டையுமே விட்டுடலாமே. போகி பண்டிகையோட நம் மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள், பொறாமை, ego எல்லாத்தையும் வெளியில தள்ளிட்டு புதிய சிந்தனையோட நேர்மறையான எண்ணங்களுடன் தைமகளை வரவேற்போம் நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் இது போன்ற அழகான நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thank you for watching.
Thank you for watching.